பணக்காரங்க நம்மகிட்ட என்ன சீக்ரெட் மறைக்கிறாங்கன்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அவங்கள மற்றவங்களை விட வித்தியாசப்படுத்துற பழக்க வழக்கங்கள், மனநிலை என்னன்னு தெரியுமா? இந்த வீடியோல பணக்காரங்க கிட்ட இருக்கிற 4 சீக்ரெட்டுகளை பத்தி நாம பேச போறோம். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி பணக்காரனா ஆகிறதுனா அதிர்ஷ்டம், நல்ல வாழ்க்கை மட்டும்தான் காரணம்னு கிடையாது. உண்மையில பணக்காரங்க நிறைய பழக்க வழக்கங்களையும் மனநிலையையும் வச்சிருக்கிறாங்க. இந்த சீக்ரெட்டுகளை தெரிஞ்சுக்கிட்டா நீங்களும் செல்வத்துக்கும் வெற்றிக்கும் போற பாதையில காலடி எடுத்து வைக்கலாம். சீக்ரெட் 1, பழக்க வழக்கங்களோட பவர். பணக்காரங்க தினசரி பழக்க வழக்கங்கள் அவங்க வெற்றியில ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. காலையில சீக்கிரம் எழுந்திருக்கிறது, உடற்பயிற்சி செய்யறது, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் புக்ஸ் படிக்கிறது, அவங்க நாளை பிளான் பண்றது மாதிரி நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோனை அடிக்கடி செக் பண்றது, டிவியை மனசில்லாம பார்க்கறது, சோஷியல் மீடியால நேரத்தை வீணடிக்கிறது மாதிரி கெட்ட பழக்கங்கள்ல மாட்டிக்கிற சாதாரண மக்களைப் போல இல்லாம பணக்காரங்க அவங்க நேரத்தை முழுசா பயன்படுத்துவாங்க. எப்படி பவர்ஃபுல் பழக்கங்களை வளர்த்துக்கிறது? Self awareness. ஒரு பழக்கத்தை மாத்துறதுக்கு முதல் படி உங்க இப்போதைய பழக்கங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது. ஒரு வாரத்துக்கு உங்க தினசரி பழக்கங்களை கவனமா ட்ராக் பண்ணி பாருங்க. ரிப்ளேஸ்மெண்ட். கெட்ட பழக்கங்களை விடுறதுல ஃபோக்கஸ் பண்றதை விட அதை நல்ல பழக்கங்களால மாத்துறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. உதாரணத்துக்கு, காலையில ஃபோனை அடிக்கடி செக் பண்றதை விட்டுட்டு புத்தகம் படிக்கலாம் அல்லது உடற்பயிற்சி செய்யலாம். ரெப்படிஷன் அண்ட் பிராக்டிஸ். ஒரு புது பழக்கத்தை உருவாக்குறதுக்கு நேரமும் முயற்சியும் தேவை. சோர்ந்து போகாம பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு தடவையும் உங்க புது பழக்கத்தை செய்யும்போது உங்களை மோட்டிவேட் பண்ணிக்க ரிவார்ட் கொடுங்க. சப்போர்ட். உங்க பழக்கங்களை உருவாக்கவும் பராமரிக்கவும் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி அல்லது கோச்சோட உதவியை நாடலாம். அவங்க உற்சாகப்படுத்துறதும் சப்போர்ட் பண்றதும் இந்த பயணத்துல ரொம்ப முக்கியம். Secret 2, creative thinking. பணக்காரங்க வாய்ப்புகளுக்காக காத்திருக்க மாட்டாங்க, அவங்க வாய்ப்புகளை உருவாக்குவாங்க. புது பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டுபிடிக்கவும் அவங்க பிசினஸுக்கு புதுமையான ஐடியாக்களை உருவாக்கவும் கிரியேட்டிவ் திங்கிங்கை பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு உலகத்துல ரொம்ப போட்டி நிறைஞ்சிருக்கு. கிரியேட்டிவ் திங்கிங் ரொம்ப முக்கியமான சொத்து. கிரியேட்டிவான வ்யக்திகள் பிரச்சனைகளை புது கோணத்துல பார்ப்பாங்க, புது ஐடியாக்களை கண்டுபிடிப்பாங்க, மற்றவங்க கவனிக்காத வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க. எப்படி கிரியேட்டிவ் திங்கிங்கை கூட்டுறது? கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வாங்க. கிரியேட்டிவா இருக்கணும்னா உங்க கம்ஃபர்ட் ஜோனையும் தினசரி ரொட்டீனையும் விட்டு வெளியே வரணும். புது இடங்களுக்கு டிராவல் பண்ணுங்க, புது மக்களை சந்திங்க, புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்க, புது ஐடியாக்களை தேடுங்க. புது ஐடியாக்களை எப்பவும் தேடுற பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. புக்ஸ் படிங்க, உங்க ஃபீல்டில் சம்பந்தப்பட்ட பிளாக்ஸ் மற்றும் ஆர்டிகிள்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, கான்ஃபரன்ஸ், செமினார்ஸ்ல கலந்துக்கோங்க. கிரியேட்டிவான மக்களோட பழகுங்க. கிரியேட்டிவ், புதுமையான வ்யக்திகளால உங்களை சுத்தி வச்சுக்கோங்க.
அவங்களோட பேசுங்க. அவங்க அனுபவங்களிலிருந்து கத்துக்கோங்க. அவங்க ஐடியாக்களிலிருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கோங்க. கிரியேட்டிவ் டெக்னிக்ஸை பயன்படுத்துங்க. Brainstorming, mind mapping, six thinking hats மாதிரி நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. இது உங்க கிரியேட்டிவ் திங்கிங்கை இம்ப்ரூவ் பண்ண உதவும். Secret 3, financial management. பணக்காரங்க அவங்க பணத்தை புத்திசாலித்தனமா மேனேஜ் பண்றது எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சு வச்சிருக்காங்க. தேவையில்லாத சாமான்கள்ல காசு செலவு பண்ண மாட்டாங்க. அதற்கு பதிலா அவங்க நீண்டகால லட்சியங்களை அடைய சேமிப்பாங்க, முதலீடு பண்ணுவாங்க. செல்வத்தை உருவாக்கவும் நிதி ரீதியா ஸ்டெபிளான எதிர்காலத்தை உறுதிப்படுத்தவும் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். உங்க பணத்தை சரியா மேனேஜ் பண்ணி உங்க செலவுகளை கட்டுப்படுத்தலாம், உங்க சேமிப்பை பெருக்கலாம், முதலீட்டு முடிவுகளை எடுக்கலாம். எப்படி ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்ல மாஸ்டர் ஆகிறது? பட்ஜெட் போடுங்க. பட்ஜெட்னா உங்க பணத்துக்கு ஒரு ரோட் மேப். அதுல உங்க வருமானம், செலவுகள், சேமிப்பு லட்சியங்கள் இருக்கும். உங்க காசு எங்க போகுதுன்னு புரிஞ்சுக்க ஒரு மாசத்துக்கு உங்க செலவுகளை ட்ராக் பண்ணி பாருங்க. அப்புறம் உங்க வருமானத்தை அத்தியாவசிய செலவுகள், சேமிப்பு, கடன் திருப்பிச் செலுத்துதல் இதுக்கெல்லாம் ஒதுக்கி ஒரு ரியலிஸ்டிக் பட்ஜெட் போடுங்க. உங்க வருமானத்துக்கு மீறி செலவு பண்ணாதீங்க. சம்பாதிக்கிறதை விட அதிகமா செலவு பண்ணாதீங்க. இம்பல்ஸ் பர்ச்சேசஸை தவிர்த்து உங்க பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணுங்க. உங்க வருமானத்துக்கு மீறி செலவு பண்ணாம இருந்தா அதிகமா காசு சேமிக்கலாம். உங்க நிதி லட்சியங்களை சீக்கிரமா அடையலாம். எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்குங்க. எமர்ஜென்சி ஃபண்ட்னா ஒரு சேஃப்டி நெட். மெடிக்கல் பில்ஸ் அல்லது பைக் ரிப்பேர் மாதிரி எதிர்பாராத செலவுகளை சமாளிக்க இது உதவும். குறைஞ்சது 3ல இருந்து 6 மாச வாழ்க்கை செலவுகளை உங்க எமர்ஜென்சி ஃபண்ட்ல சேமிக்க பாருங்க. கடனை அடைங்க. அதிக கடன் உங்க நிதி முன்னேற்றத்தை தடுக்கும். கிரெடிட் கார்டு கடன் மற்றும் மற்ற ஹை இன்ட்ரெஸ்ட் லோன்களை முதலில் அடைக்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது உங்க நிதி சுமையை குறைக்கும். சேமிப்பு மற்றும் முதலீட்டுக்கு அதிக காசு கிடைக்கும். புத்திசாலித்தனமா முதலீடு பண்ணுங்க. நீண்ட கால செல்வத்தை உருவாக்குறதுக்கு முதலீடு பண்றது ரொம்ப முக்கியம். உங்க ரிஸ்க் டாலரன்ஸ் மற்றும் முதலீட்டு லட்சியங்களுக்கு ஏத்த மாதிரி ஸ்டாக்ஸ், பாண்ட்ஸ் மற்றும் மற்ற ஆசெட்ஸ்ல முதலீடு பண்ண பாருங்க. தேவைப்பட்டா ப்ரொஃபஷனல் அட்வைஸ் கேளுங்க. சீக்ரெட் 4, பொறுமை மற்றும் விடாமுயற்சி. செல்வத்தையும் வெற்றியையும் அடைஞ்சிடுறது ஒரு நாள்ல நடக்காது. அவங்க லட்சியங்களை அடைய பொறுமை, விடாமுயற்சி, மீள்தன்மை தேவைன்னு பணக்காரங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவங்க தோல்வியிலிருந்து கத்துக்கிட்டு முன்னேறி போவாங்க. பொறுமை மற்றும் விடாமுயற்சியை வளர்த்துக்கிறது எப்படி? ரியலிஸ்டிக் லட்சியங்களை வச்சுக்கோங்க. உங்க நீண்டகால லட்சியங்களை சின்ன சின்ன அடையக்கூடிய மைல்கற்களா பிரிச்சுக்கோங்க. இது பயணத்தை கொஞ்சம் ஈஸியாக்கும், உங்களை மோட்டிவேட் பண்ணும். சவால்களை கற்றல் வாய்ப்புகளா பாருங்க. சவால்களை கத்துக்க, வளர, உங்க ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ண வாய்ப்புகளா பாருங்க. தோல்விகள் உங்களை சோர்வடைய விடாதீங்க. அதை வெற்றிக்கு போற படிகளா பயன்படுத்துங்க. உங்க முன்னேற்றத்தை கொண்டாடுங்க. உங்க சாதனைகளை அங்கீகரிங்க, கொண்டாடுங்க. அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சரி. உங்க முன்னேற்றத்தை அங்கீகரிக்கிறது உங்க மோட்டிவேஷனை கூட்டும், உங்களை முன்னோக்கி நகர்த்தும்.
தேவைப்பட்டா மாத்துங்க, திசை திருப்புங்க. சூழ்நிலைகள் மாறும்போது ஃப்ளெக்சிபிளா இருங்க. உங்க ஸ்ட்ராட்டஜிகளை மாத்திக்க தயாரா இருங்க. ஏதாவது ஒன்று ஒர்க் ஆகலைன்னா உங்க அணுகுமுறையை மாத்திக்க பயப்படாதீங்க. சப்போர்ட், வழிகாட்டுதலை தேடுங்க. உங்க லட்சியங்கள்ல நம்பிக்கை வச்சிருக்கிற சப்போர்ட்டிவான ஆளுங்களை உங்களை சுத்தி வச்சுக்கோங்க. உங்க ஃபீல்டில் அனுபவம் வாய்ந்த ஆளுங்களிடமிருந்து மென்டர்ஷிப் அல்லது கோச்சிங் தேடுங்க. செல்வத்துக்கும் வெற்றிக்கும் போற பாதை எப்பவும் ஈஸியா இருக்காது. ஆனா அது நிச்சயமா வொர்த் it. பொறுமை, விடாமுயற்சி, சரியான ஸ்ட்ராட்டஜிகள் இருந்தா தடைகளை தாண்டலாம், உங்க லட்சியங்களை அடையலாம், நிதி சுதந்திரம், திருப்தி நிறைந்த வாழ்க்கையை உருவாக்கலாம்.